அப்பா என்றால் அனைத்தும். அன்பு, அறிவு, ஆணை, ஆதரவு, அதிகாரம். இவ்வுலகில் உயர்ந்தவர், உழைப்பாளி, ஊக்கமளிப்பவர், உண்மையின் உறைவிடம், ஆதாயமில்லாமல் சேதாரமானவர். ஈன்ற குழந்தையை கையில் வாங்கிய நொடி முதல் கண் இமைக்காமல் தன்னலம் நினையாது குடும்ப நலனுக்காக நில்லாமல் தேயும் நிலா அப்பா. உன்னை பயத்துடன் பார்த்த என் கண்கள் எனக்கு நல்வழியவே காட்டியது. அம்மாவின் அன்பு கொஞ்சி கொஞ்சி பேசுறது இல்லைங்களா, கேட்குறதெல்லாம் வாங்கி தர்றது, இல்லைன்னா செஞ்சு தர்றது. அப்பாவின் அன்பு கோப பார்வை, அதட்டல் பேச்சு, கட்டுப்பாடுகள், அதற்கான மேற்பார்வைகள், அவரது கழுகு பார்வையில் சிக்கும் தவறுகள். உன் காலடிகளை நான் பின்தொடர்கிறேன் என்னை அறியாமல். முறுக்கு மீசைக்கு பின்னால் இருக்கும் புன்முறுவலை தேடுகிறேன். நான் ஜெயித்தால் மறைந்து ரசித்து மகிழும் ஸ்ட்ரிக்ட் அப்பா நீங்கள். உன் நிழல் நான், ஆனால் அதனை அறிய பல காலம் எடுக்கிறது. என் வாழ்வை யோசித்தே உன் வாழ்வு செல்கிறது. வேண்டும் என கேட்டால் எட்டா நிலவையும் எட்டி பிடிக்க துணிவாய் நீ எங்களுக்காக. அடுப்பங்கரையின் அரசி அம்மா, எனக்கு இவ்வுலகை காட்டும் அரசன் நீ. அன்பை பொழிய தெரியாது உனக்கு, ஆனால் நான் அழுது கேட்டால் அர்த்தராத்திரியில் என் தலைமாட்டில் நான் கேட்ட பொருள் எனக்கு. மணிப்பரிசு கணம் இல்லாமல் இருந்தாலும் என் ஆசையை நிறைவேற்றும் எண்ணம் உன் மனம் முழுவதும். ஏன் எப்படி தெரியாது, நிறைவேற்றுவாய் முழு அன்போடு. ஐந்திலும் ஐம்பதிலும் என்னப்பா ஹீரோதான் எனக்கு. ஒத்தையடி பாதையிலே நீ நடந்து போகையிலே அண்ணாந்து பார்க்கிற விமானத்துல நான் பறந்து போகணும்னு கனவுல 4 மணி நேரம் அதிகமாகவே வேலை செய்கிறார் என் அப்பா. உய்யாரமாய் நான் உயர உரமானவன் நீ. ஓரமாய் நீ நின்று மகிழ்ந்த தருணம் நாங்கள் மகிழ்ந்த தருணமாகவே இருக்கும். உனக்கான வாழ்வு என்று எதுவும் இருந்ததாக தெரியவில்லை. ஔடதம் நான் குடித்த போது மருந்து கசந்தது என்னவோ உனக்குத்தான். குழந்தைக்கு காது குத்த அப்பாவுக்கு கண்ணீர் வரும். கம்மல்தான் அழகு கம்மல்தான் காதில் ஆடையிலே உன் முகம் மலரும். அம்மா அடிக்கையிலே என்னை அம்மா அடிக்கையிலே தடுக்க முடியாமல் தவித்து நிற்கும் உறவு நீ. நீ அடித்தால் குற்றம் கண்டு நீ அடித்தால் அடி என்னவோ எனக்குத்தான், ஆனால் என்னை விட வலி உனக்குத்தான். அம்மாவின் அன்பு அல்ல அல்ல குறையாது, அப்பாவின் அன்பு அளவிட முடியாது. ஏனென்றால் அது உன் கண்களுக்கு தெரியாது.
கோபப் பார்வையை காட்டி கொஞ்சும் மொழியை மறைத்து வைத்து கைப்பிடித்து வெற்றி பாதையில் வீரமாய் அழைத்து செல்பவர் அப்பா, என் அப்பா.